திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 199 கூடல் காண்டம். வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் மாமனாக வந்து வழக்குரைத்த படலத்திற்கு அடுத்தபடியாக 40வது படலமாக வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் அமைந்திருக்கின்றது. 68 திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டிய திருவிளையாடலை விளக்கி அருளுகின்றார். இத்திருப்படலத்தை ஆரம்பிக்கும் போது அமைகின்ற முதல் திருப்பாடலிலே எம்பெருமானின் ஸ்வரூப நிலை வாக்கு மனங்களுக்கு எட்டாத நிலையை போற்றி இந்த திருப்படலத்தை ஆரம்பிக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். பண்கொண்ட வேத முதல் இடை ஈறு நாடறிய பரம் மாமனாகி ஒரு வணிகன் எண் கொண்ட காணி பொருள் கவர் ஞாதி மாதுலரை எதிர் ஏறி வென்றபடி இது ஆம் என்று இந்த முதல் திருப்பாடலை ஆரம்பிக்கின்றார். இதன் பொருள், பண்கொண்ட வேதம், இசையமைந்த வேதங்களால் எம்பெருமானின் முதல் நடு இறுதி என்கின்ற ஆதி மத்திய அந்தம் இவைகளை காண முடியவில்லை. அப்படி வேதங்களால் நாடுதற்கரிய இறைவராகிய சோமசுந்தர கடவுள் ஒரு வணிகனாகி அந்த தனபதியின் உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்தருளி ஒரு செட்டிப்பிள்ளையின் நிலங்களையும் பொருளையும் அபகரித்த தனபதியின் ஞாதிகள் அவர்களை எதிர்த்து நியாயஸ்தலத்திலே வென்றருளிய திருவிளையாடல் என்பதனை கூறினோம் என்று இந்த திருப்பாடல் ஆரம்பிக்கின்றது. இதிலே வேதத்தின் முதலும் இடையும் இறுதியும் நாடுவதற்கு அரிய பொருள் சிவபெருமான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். இது எம்பெருமானின் ஸ்வரூபத்தை உணர்த்துகின்ற திருமேனி. அப்படிப்பட்ட பெருமான் ஒரு வணிகனாக வந்து மாமனாக வந்து வழக்குரைத்தார் என்பது அது எம்பெருமானின் எளிவந்த கருணையையும் அளப்பெரும் கருணையையும் நமக்கு உணர்த்துவதாக அமைகின்றது. எனவே எம்பெருமான் வாக் மனாதீத பொருளாக இருப்பவர் என்று எம்பெருமானின் அந்த பெருமையைச் சொல்லி அவருடைய கருணையையும் உடன் சேர்த்து அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். எம்பெருமான் வாக்கு மனங்களுக்கு அதீதமானவர். ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் அருளிய சிவஞான போதத்தில் 6வது சூத்திரத்தின் 2வது அதிகரணம், அதன் மேற்கோள் அது: இனி இவ்விரண்டு தன்மையுமின்றி வாக்கு மனாதீத கோச்சரமாய் நின்ற அதுவே சத்தாய் உள்ள சிவம் என்று உணரற்பாற்று.
இது சிவஞான போதம் ஆறாவது சூத்திரத்தின் இரண்டாவது அதிகரணத்திற்குரிய மேற்கோள். இதிலே வாக் மனாதீத கோச்சரம் என்று சிவபரம்பொருளை ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் காட்டி அருளுகின்றார். வாக் மனாதீத கோச்சரம் என்பதை வாக் மனாதீதம் என்றும் கோச்சரம் என்றும் பிரித்து கொள்ள வேண்டும். வாக்கு மனங்களுக்கு அதீதமாய் நிற்கின்ற பெருமான் சிவஞானமாகிய அனுபவ ஞானத்திற்கு கோச்சரமாயிருப்பார் என்பது இந்த சொற்றொடரின் பொருள். இதிலே வாக் மனம் இவற்றிற்கு அதீதமாக இருப்பார் எம்பெருமான் என்று கூறப்படுகின்றது. இதில் வாக் என்பது பாசஞானத்தை குறிக்கின்றது. அதன் வேறாகிய பசுஞானத்தை மனம் என்பது குறிக்கின்றது. உணரப்படும் பொருட்களெல்லாம் அசத் என்கின்ற தன்மையை உடையது. உணரப்படாத பொருளோ அது சூனியமாக இருக்கக்கூடியது. முதல்வன் பாசஞானத்திற்கும் பசுஞானத்திற்கும் எட்டாத பொருளாயிருப்பவர். ஏனென்றால் முதல்வனின் வேறாக நின்று உணர்வது பாசஞானமும் பசுஞானமும். அப்படி முதல்வனுக்கு வேறாக நின்று உணரும் இந்த இருஞானத்திற்கு எட்டாதவராக இருப்பவர் அப்பெருமான். இந்த பாச பசுஞானங்களின் விருத்தியை கடந்து நின்று முதல்வனோடு ஒற்றுமைப்பட்டு அத்வைதமாக நின்று உணரும் அனுபவ ஞான மாத்திரைக்கே எட்டுவதாய் நிற்கின்ற பொருள் அந்த முதல் பொருளாகிய சிவம். அந்த பரம்பொருள் பிரமாணங்களால் அறியப்படாதது. இந்த காரணத்தினால் அந்த பரம்பொருள் தத் அது என்று மகா வாக்கியத்தாலே கூறப்படும் பொருள். அப்படி மகா வாக்கியத்தால் தத் என்று கூறப்படும் அந்த பதிப்பொருள் என்பது சத் ஆகிய சிவமே ஆகும். எனவே பாசஞானத்தினாலும் பசுஞானத்தினாலும் எட்ட முடியாத அந்த பொருள் பதிஞானத்திற்கு எட்டுவதாய் உள்ள பதிப்பொருள். எனவே சிவம் என்பது அனிர்வச்சனம் அன்று, அது பதிஞானத்திற்கு அனுபவமாயிருக்கின்ற பொருள். வாக் என்பது பாசஞானத்தை குறிக்கின்றது, மனம் என்பது பசுஞானத்தை குறிக்கின்றது. எப்படியெனில் வாக் என்பது நாதத்தை குறிக்கின்றது. நாதம் என்பது 36 தத்துவங்களிலே முதல் தத்துவம். அப்படி முதல் தத்துவத்தை கூறவே உபலக்ஷணம் என்ற விதிப்படி நாத முதல் பிருத்திவி வரை இருக்கின்ற 36 தத்துவங்களையும் இந்த வாக் என்பது குறிக்கும். இந்த 36 தத்துவங்களின் வாயிலாக ஆன்மாவிற்கு நிகழும் ஞானம் பாசஞானம் எனப்படும். எனவே வாக் என்பது பாசஞானம் என்று உரை கூறப்பட்டது ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவரால். இனி பிருத்திவி முதல் நாதம் வரை இருக்கின்ற எல்லாம் பாசஞானம் என்பதை சிவஞான சித்தியார் நாத முடிவான எல்லாம் பாசஞானம் என்று இதனை கூறியருளுகின்றது. சிவஞான சித்தியார் 293வது திருவிருத்தம். வேத சாத்திர மிருதி புராண கலைஞானம் விரும்ப அசபை வைகரியாதி திறங்கள் மேலா நாதமுடிவானவெல்லாம் பாசஞானம். நணுகி ஆன்மா இவை கீழ் நாடலாலே காதலினால் நான் பிரமம் என்னும் ஞானம் கருது பசுஞானம். இவனுடலில் கட்டுண்டு ஓதி உணர்ந்து ஒன்று ஒன்றா உணர்ந்திடலால் பசுவாம் ஒன்றாகச் சிவன் இயல்பின் உணர்ந்திடுவன் காணே என்பது அந்த அருமையான திருவிருத்தம். பாசஞானம், பசுஞானம், பதிஞானம் என்று மூவகை ஞானங்களிலே பாசஞானம் என்பது நான்கு வகை வாக்கின் பகுதியவாகிய வேதம் முதலிய சொற்பிரபஞ்சம், பிருத்திவி முதலாக நாதம் வரை இருக்கின்ற பொருட்பிரபஞ்சம் என்ற இவைகள் பற்றி நிகழும் ஏகதேச ஞானம், அதுவே பாசஞானம். இனி பசுஞானம் என்பது இவற்றை பொருந்திய ஆன்மாவானது இவை அனைத்துமே தன்னுடைய கீழ் தன் கீழ் வியாப்பியம் என்று அறிந்து இதிலிருந்து நீங்கி தான் அவற்றிற்கு மேற்படுதலான். அங்ஙனம் அது பற்றி நிகழ்வதோ செருக்கு காரணமாக அனாதிமுத்தனைப் போல முத்தனாகிய யானும் அவ்வாறு பிரம்மமே என சடிதியின் மதிக்க வருவதோர் சிவ சமவாத ஞானம், அதுவே பசுஞானம். இவ்வாறு ஞான வேற்றுமையை கூறுகின்றது இந்த திருவிருத்தம். எனவே பாசஞானமாவது சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம் என்று கூறப்படக்கூடிய இருவகை பிரபஞ்சங்களையும், இந்த இரண்டையும் சம்ஸ்கிருதத்தில் சப்த பிரபஞ்சம், அர்த்த பிரபஞ்சம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட இந்த இருவகை பிரபஞ்சங்களையும் கூடி நின்று அறிவது பாசஞானம். வைகரி முதலிய வாக்கின் பகுதிகளாகிய வேதம், சாஸ்திரம், ஸ்மிருதி, புராணம், கலைஞானம், அசபை முதலியவாகிய இவையெல்லாம் சொல் பிரபஞ்சம் என்கின்ற சப்த பிரபஞ்சம் எனப்படும். பிருத்திவி முதல் நாதம் வரை இருக்கின்ற இவைகள் பொருள் பிரபஞ்சம் அல்லது அர்த்த பிரபஞ்சம் எனப்படும். இந்த இரண்டு பற்றி நிகழும் ஞானம் அது ஏகதேச ஞானம். எனவே இவையெல்லாம் பாசஞானம் என்று கூறப்படும். பசுஞானம் என்பது செருக்கினால் நிகழ்வது. இந்த ஆன்மாவானது மேலே கூறப்பட்டவை அனைத்தும் தன் கீழ் வியாபியம் என்பதை அறிந்து அவற்றிலிருந்து நீங்கி தான் அவற்றிற்கு மேம்பட்டு நிற்கும்போது செருக்கினால் அனாதிமுத்தனாகிய சிவபெருமானைப் போலவே முக்தனாகிய நானும் அவ்வாறு பிரம்மம் ஆவேன் என சடுதியில் மதிக்க வருவதாகிய சிவ சமவாத ஞானம் இந்த பசுஞானம். ஆன்மா எப்போதும் சிவ சமம் ஆகாது.
இந்த ஆன்மாவானது ஸ்தூல சூக்ஷ்ம பர தேகங்களால் கட்டப்படுவதும் நூல் உணர்வால் உணர்த்த உணர்வதும் ஒவ்வொரு இந்திரியங்களால் ஒவ்வொரு விஷயங்களை உணர்வதும் அவ்வாறு உணர்கின்ற போதும் இடையிடையே மறந்து உணர்வதும் ஆகியவற்றால் இந்த ஆன்மா பசு என்று அழைக்கப்படுவான். எனவே இந்த பசுவானவன் இவற்றையெல்லாம் அறிந்து நீங்கினாலும் இது ஆதிமுத்தனே. சிவபெருமானோ அவர் அனாதிமுத்தன் ஆவார். சிவபெருமான் ஒருவர் உணர்த்த உணர்தலின்றி தானே முழுவதும் அறிந்தாங்கு அறிபவர். அனாதியே மலம் நீங்கிய பேரறிவாளர். எனவே அனாதி முக்தன் ஆவார் அச்சிவபெருமான். எனவே சிவசமம் என்பதோ பிரம்ம சமம் என்பதோ ஆன்மாவிற்கு பொருந்தாது. எனவே பசுத்துவம் நீங்கினாலும் கூட இவ்வாறு இந்த ஆன்மாவானது சிவசமம் என்று நினைப்பது அது பசுத்துவ வாதனை பற்றி நிகழ்வதாகும். அதனால் இதற்கு பசுஞானம் என்று பெயர். எனவே வாக் என்பது பாசஞானத்தை குறிக்கின்றது என்று பார்த்தோம். மனம் என்பது இந்த பசுஞானத்தை குறிக்கின்றது என்று பார்த்தோம். மனம் என்பது தத்துவங்களுக்குள்ளே ஒன்று என்றாலும் இது ஆன்மாவிற்கு நெருங்கிய துணையாக ஒரு அரசனுக்கு மந்திரியைப் போல விளங்குவது. ஏதேனும் ஒன்றை பற்றி நின்று அறியும் ஆன்மாவானது தத்துவங்களை நீக்கின போது பதியை சாராமல் தத்துவங்களை கடந்து நிற்றலால் நானே முதல்வன் என உணரும். அந்த உணரும் காலத்தில் உணர்வதற்கு கருவியாய் நிற்பது மனம் என்றாலும் மனம் ஒரு கருவியாக காணப்படாமல் சூக்ஷ்மமாய் அடங்கி ஆன்மாவாகவே நிற்கும். அந்நிலையும் ஒரு கணப்பொழுதில் மாறிவிடும். மாறும்போது எல்லா தத்துவங்களுடனும் கூடும். எனவே மனமும் ஆன்மாவும் வேற்றுமையின்றி நிற்கும் என்பதை சிவஞான சித்தியாரிலும் நாம் காண்கின்றோம். சிந்தையை ஜீவன் என்றும் ஜீவனை சிந்தை என்றும் வருகின்ற வாக்கிலே காண்கின்றோம். எனவே மனத்தை ஒரு கருவியாக கொண்டு யானே முதல்வன் என உணர்வது பசுஞானம். எனவே மனம் என்பதற்கு பசுஞானம் என்று உரை செய்து அருளினார் ஸ்ரீ மாதவ சிவஞான முனிவர். தத்துவங்களை கடந்து நிற்பதால் தன்னை முதல்வன் என ஆன்மா உணரும் என்பதையும் அவ்வாறு உணர்தல் பசுஞானம் என்பதை இவ்வாறு சித்தியார் திருவிருத்தம் கொண்டு நாம் விளங்கினோம். இனி வாக் மனாதீத கோச்சரம் என்று வருகின்றது. இதில் அதீதம் என்பது எட்டாமையினை குறிக்கின்றது. கோச்சரம் என்பது எட்டுவதை குறிக்கின்றது. வாக்கு மனம் என்னும் இரண்டன் விருத்திகளை கடந்து இருப்பவர் எம்பெருமான். எனவே வாக் மனாதீதன் என்று போற்றப்படுகின்றார். அப்படி அவர் வாக் மனங்களை கடந்து அதீதனாக இருந்தாலும் கூட இந்த இரண்டின் வேறாய் இருக்கின்ற ஞானம் அது எம்பெருமானோடு அந்த சிவபரம்பொருளோடு ஒற்றுமைப்பட்டு நின்று உணரும் அனுபவ ஞானம், அந்த அனுபவ ஞானத்திற்கு விளங்கி எட்டுகின்ற பொருளாக இருப்பான் எம்பெருமான் என்பதற்கு கோச்சரம் என்று கூறியருளுகின்றார் ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார். எனவே இவ்வாறு பசுஞானம் பாசஞானங்களுக்கு எட்டாததாகவும் பதிஞானத்திற்கு எட்டுவதாகவும் நின்ற பொருள், அந்த பொருளானது பிரத்யக்ஷம், அனுமானம், ஆகமம் என்னும் பிரமாணங்களினால் அறிய முடியாத பொருளாகும். அறியப்படக்கூடிய பொருளைத்தான் இது என்று நாம் சுட்டி கூறுவோம். அறியப்படாத ஒன்றை அது என்று தூரத்திலே வைத்து சுட்டி கூறுவோம். இது உலக வழக்கு. எனவே இது என்று சுட்டும்போது அந்த பொருள் சிறப்பு வகையால் விளங்கும். அது என்று தூரத்திலே வைத்து சுட்டும்போது பொருள் பாகுபாடு தோன்றாமல் அது பொது வகையாய் விளங்கும். எனவே பாசஞான பசுஞானங்களால் அறியப்படாமையினால் பதிஞானத்தினால் அன்றி எம்பெருமான் சிறப்பாக அறியப்படாதவன். எனவே அப்பதிப்பொருளை தத் என்று அது என்று சேய்மை சுட்டிலே பொதுப்பட மகா வாக்கியமானது கூறுகின்றது. அந்த மகா வாக்கியத்தை அன்வதித்து அது என்று பொதுவாக கூறிய பொருள் அது சத் என்கின்ற சிவமே என்று சிறப்பாக உணர்ந்து கொள்ளும் வண்ணம் அதுவே சிவம் என்று அறிவுறுத்துகின்றார் ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார். எனவே எம்பெருமான் வாக் மனாதீத பொருள், எனவே உணரப்படும் பொருள் ஆவதில்லை. கோச்சர பொருள், எனவே உணரப்படாத பொருளாகவும் ஆவதில்லை. எனவே இவ்விரண்டு வகையும் இன்றி இச்சிவப்பரம்பொருள் சொல் அளவையின் அறியமாட்டார் அறியவாராது என்பதும் உணர்வால் அறிதலும் அருமை என்பதும் இங்கே கூறப்படுகின்றது. எனவே முதல்வனின் இயல்பு என்பது வாக்மனாதீத கோச்சரம் என்று இவ்வாறு சிவஞான போதத்திலே ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனாரால் அருளப்பட்டிருக்கின்றது. அப்படி வாக்மனாதீத பொருளாக இருக்கின்ற சிவபரம்பொருளை அதனுடைய ஆதி இது என்றும் மத்தியம் இது என்றும் அந்தம் இது என்றும் வேதங்களாலும் அறிய முடியாது. ஏனென்றால் ஆதியும் மத்தியமும் அந்தமும் இருப்பது கண்டப்பொருளாகும். எம்பெருமானோ அகண்ட சச்சிதானந்த பிழம்பாக இருப்பவர். எனவே நல்ல இசையமைந்த வேதங்களாலும் ஆதி மத்தியம் அந்தம் என்று நாடுவதற்கரிய இறைவராகிய அந்த சிவபரம்பொருள் அவரே ஸ்ரீ சோமசுந்தர கடவுள். அப்படியெல்லாம் ஸ்வரூப நிலையிலே இருக்கின்ற அந்த பரம்பொருள் ஏதுமில்லாத ஒரு ஆதரவற்ற பெண், ஒரு சிறு குழந்தை, இவர்களின் முறையீட்டிற்காக இவர்களின் குறை தீர்க்க ஒரு வணிகனின் திருவுருவம் எடுத்துக்கொண்டு மதுரை நகரின் வீதியிலே நடமாடும் தெய்வமாக வந்து அருள் செய்தது, திருவிளையாடலை நிகழ்த்தியது என்றால் அப்பரம்பொருளின் பெருமையும் அதே நேரம் அந்த பெரும் கருணை அது எளிவந்த தன்மையும் இங்கே விளக்கி காட்டப்பட்டது. மாமனாக வந்து வழக்குரைத்த படலத்திலே அந்த திருவிளையாடலை யாம் உங்களுக்கு சொன்னோம் என்று கூறியருளுகின்ற ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இனி வரகுண பாண்டியன் என்கின்ற புகழ்பெற்ற பாண்டிய மன்னன் தன்னுடைய குளிர்ந்த ஆக்ஞா சக்கரத்தை செலுத்துகின்ற வரகுண பாண்டிய மன்னன் அவன் அடைந்த பிரம்மஹத்தியை ஒழித்து அந்த வரகுண பாண்டியன் தனது கண்களால் கண்டு தரிசிக்கும்படி எல்லா உலகத்தையும் விட உயர்ந்த சிவலோகத்தை மதுரையிலே வரகுண பாண்டியன் தரிசிக்கும்படி காட்டியருளிய திருவிளையாடலை யாம் இனி கூறுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் கூறி இந்த படலத்தை, இந்த திருவிளையாடலை ஆரம்பிக்கின்றார். தொடர்ந்து வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.